இப்போ ஒரு சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு 4 வயசுலேயே தேவாரம் பாடுறாங்க, திருவாசகம் பாடுறாங்க. ஒரு சில பேர் வந்து 10 வயசு ஆனதுமே வந்துட்டு இறைவனுடைய நாட்டத்தில் செல்கிறார்கள். ஒரு சில பேர் 15-20 வயசுக்கு மேலே தான் அந்த ஆன்மீகம்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பை பெறுறாங்க. சில பேர் 40 வயசு 50 வயசுக்கு மேலே தான் அந்த தெளிவே கிடைக்குது. ஒரு சிலருக்கு அந்த தெளிவே கிடைப்பதில்லை. இதோட சூக்ஷமம் தான் என்ன? ஏன் சில குழந்தைகள்லாம் பிறவியிலேயே வந்துட்டு சிவசிவா அப்படின்ட்டு வரும்போதே சிவபக்தியோடு வருகிறார்களே, இந்த வாய்ப்பு நமக்கு ஏன் இல்லாமல் போனது? இப்படியெல்லாம் நிறைய யோசித்திருப்பது உண்டு. அப்புறமா சில ஞானிகள் அவங்களோட வரலாறுகளை எல்லாம் படைக்கும் பொழுது ஒரு தெளிவு கிடைத்தார் போல ஒரு உணர்வு. என்ன எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ ரமண மகரிஷி ஐயாவை பற்றி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் சிவவாக்கியரை பற்றி படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பிறக்கும் போதே சிவசிவா அப்படின்ட்டு பிறந்தவர். இப்போ இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க இல்லைங்களா, சித்தர்கள், ஞானியர்கள். இவங்கெல்லாம் பிறக்கும் போதே ஒரு அதீத ஆற்றலுடன் பிறக்கிறார்களா அப்படின்னா பிறப்பவர்களும் உண்டு. சில பேர் அவர்களுக்குரிய அந்த காலம் வரையிலும் வந்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், இயல்பான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு மனதில் வந்துட்டு அந்த ஒரு தெளிவானது உண்டாகிறது. தெளிவு அப்படின்னா எப்படின்னா, ஒரு சிலருக்கு அதாவது படிப்பினைகள் மூலமாக உடன் பிறந்தவர்களாலோ பெற்றவர்களாலோ அல்லது வேறு ஏதேனும் சமூகத்தில் உள்ளவர்களாலோ ஏமாற்றப்படுதலோ அல்லது இழப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணியின் காரணமாக மனதில் வந்து ஒரு தெளிவு உண்டாக ஆரம்பிக்கின்றது. இந்த வாழ்க்கையை பற்றின ஒரு எண்ணமானது ஒரு நொடியிலே மாறும். இது இப்படி தான் போகும், இந்த வாழ்க்கை இப்படி தான் போகும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க அந்த வினாடியில் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டதே, இது ஒன்று மட்டும் எப்படி நிலையாக இருந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, ஒரு கொண்டை ஊசி வளைவு மாதிரி சடார்னு மாறிடும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும்? ஏன் சில குழந்தைகள் வந்துட்டு 6-7 வயசுலேயே ஞானம் அடைந்தவர்கள் போல இருக்கிறார்கள், நல்லா பேசுகிறாங்க. அதே போல் சில பேர் 30-40 வயசுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த தெளிவு உண்டாகிறது அப்படின்னா, எல்லாம் நாம் செய்வது தான், எல்லாம் நாம் பயிற்சி செய்வது தான். சித்தம் தெரிந்தவர்களை சித்தர் என்பார்கள். அதாவது நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் சரி, எது உங்களுடைய ஏக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சித்தத்தில் பதிவாகும் அப்படின்ட்டு சொல்லப்படும்.
அப்ப இறைவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி, இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை தேடி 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 நம்ம போறோம் அப்படிங்கும்போது அது நம்ம மூளையில பதிவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க அறிவியல் பூர்வமா. நம்மளுக்கு சித்தம்னு ஒரு பிரிவு உண்டு. அந்த வகையில் சித்தத்தில் போய் எல்லாமே வந்து சேர ஆரம்பித்திடும். ஆன்மீகம் சம்பந்தமா இல்லை உண்மை பொருளை நீங்கள் கண்டறியும் போது, மறைபொருள்னு சொல்லுவாங்க, யாருனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது, ஆனால் நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான அந்த ஞாபகங்கள் எல்லாம் அந்த சித்தத்திலே போய் பதிவாகும் அப்படிம்பாங்க. நீங்கள் மூளையில் பதிய வச்சா அது இந்த ஜென்மாவோட போயிடும். ஆனால் சித்தத்தில் பதிவாச்சுன்னா நம்ம எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அது வரும், நம்ம கூடயே வரும் அப்படின்னு சொல்லப்படும். சரி, இப்போ இந்த சித்தத்தில் பதிவாகிறது எப்படி அடுத்த பிறவியில் நமக்கு கை கூடுகிறது அப்படின்னா, நம்ம தான் சொன்னோமே, இந்த சித்தத்தில் இருப்பது அடுத்த பிறவியிலும் கைகூடும் அப்படின்னு ஞானியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், சித்தர்கள் கூறுகிறார்கள். இப்போ அடுத்த பிறவி நமக்கு இன்னும் அந்த பிறவி சூழல் முடியவில்லை அப்படிங்கும்போது அடுத்த பிறவி எடுக்கின்றோம். அதில் நம்ம சேர்த்து வைத்த அந்த சித்தத்தில் பதிவான பதிவுகளின் தொடர்ச்சியாக உங்களது வாழ்க்கையானது அமையப்பெறும். ஆனால் அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இறைவன் போட்ட கணக்கில் வந்து அதுவும் ஒரு காலகட்டம் வரையிலும் வந்து நம்ம பொறுத்திருக்க வேண்டும். நிறைய சித்தத்தில் வந்துட்டு பதிவுகள் இருக்குது, நல்ல பதிவுகள் நிறைய தேடி இருக்கீங்க போன ஜென்மால, இறைவனை பற்றி தேடி தேடி அலைந்திருக்கிறீர்கள், நிறைய பயிற்சி, நிறைய முயற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருக்கோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன வயசுலேயே அதோட தொடர்ச்சியானது ஆரம்பித்து விடுகிறது. இல்லை அப்படிங்கும்போது அந்த இயல்பான மயக்கங்களில் சிக்கி நிறைய இடத்துல வந்துட்டு நிறைய அனுபவங்களை பெற்று மீண்டும் அதெல்லாம் போயின்னு எந்த க்ஷணம் நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போ தான் அந்த சித்தமானது அந்த விஷயத்தை நம்ம போன பிறவியில் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சிருந்ததோட தொடர்ச்சியை ஆரம்பிக்க அது உதவுகிறது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இந்த சித்தம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும் பொழுது நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எந்த அளவுக்கு இந்த ஜென்மாவில் உங்களால் முடிகிறதோ இறைவனை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ளுங்கள். அவரை பற்றின பதிவுகளை சித்தத்தில் ஏற்றிக்கொண்டே இருங்கள். கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் அது நம்மளுக்கு பயன்படக்கூடும். இப்போ இல்லைன்னா கூட நம்ம இந்த ஜென்மாவே போதும் அப்படின்னு நினைக்கிறோம். இருந்தாலும் நாம் செய்கின்ற நல்வினை தீவினையின் காரணமாக இன்னொரு பிறவி ஏற்பட்டு விடுகிறது என்றாலும் இறைவனை மறக்காமல் அந்த நான் கற்ற அந்த விடயங்களிலிருந்து இன்னும் மேலும் நான் கற்க வேண்டும் என்று எண்ணினால் நல்ல விஷயங்களா தேடி தேடி படிங்க. இறைவனை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ளுங்கள். உள்ளார்ந்த உணர்தலை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதன் தொடர்ச்சி அடுத்த பிறவியாக இருக்கும். இருக்கிறவர்களும் சந்தோஷமா இருப்போம். நிறைய பேர் சொல்றது இருக்கிறவர்களும் சந்தோஷமா இருப்போம். நிறைய இறைவன் பணத்தை கொடுத்துருக்கார், பொருளை கொடுத்துருக்கார், பெயரை கொடுத்துருக்கார். நல்லா ஆண்டு அனுபவிச்சுட்டு போவோம். ஆமாம், ஆண்டு அனுபவிச்சுட்டு போவோம். அந்த ஆண்டு அனுபவிக்கிறதுக்குள்ள நீ செஞ்ச அந்த தீவினையும் நல்வினையும் மீண்டும் உன்னை வந்து அடையும்.
எந்த இடத்திலும் இறைவனை பற்றி எண்ணாமல், இறைவனுடைய அந்த உயரிய குணத்தை பற்றி அறியாமல், இறைவனின் நினைவே இல்லாமல் வாழ்ந்தால் மீண்டும் மீண்டும் இந்த பிறவி, அந்த பிறவி சுழலில் இருக்கின்ற நல்வினை தீவினையின் காரணமாக எல்லா கர்மமும் நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கர்மத்தின் விளைவாக நீ என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறாயோ எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த பிறவிப்பிணி வேண்டாம் அப்படிங்கிறவங்க, இறைவனை பற்றி உணர வேண்டும் என்று இருப்பவர்கள் காடு மலையென திரிந்து அலைந்து சித்தர்கள் ஞானியர்கள் என்பவர்களை நேரில் சந்தித்து அவர்களின் மூலமாக கிடைக்கின்ற அந்த உபதேசங்களை காதில் வாங்கி கொண்டு அதன் பலனாக அல்லது அதன் தொடர்ச்சியாக அதில் செய்ய வேண்டிய விஷயங்களையெல்லாம் செய்து உங்கள் சித்தத்தில் எல்லா பதிவுகளையும் ஏற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த ஜென்மாவிலே அந்த உணர்தல் கிடைத்து விடுகிறதுங்கும் போது பெரிய கொடுப்பினை. அதுவுமே இறைவன் கொடுக்கறது தான். அதுவும் இறைவன் கொடுக்கிற ஒரு கொடுப்பினை தான். அப்படி கிடைச்சிருச்சுன்னா இன்னும் பெரும் பேரு, இன்னும் பெரும் பேரு, போதுமடா சாமி பிறவி அப்படின்ட்டு இறைவனோட பாதமலரை சரணடைந்து விடலாம். இல்லை இன்னும் அதுக்கான பக்குவம் பத்தல, இந்த கூடு அதுக்கு ஒத்துழைக்க மறுக்குது அப்படிங்கும் போது இந்த கூட்டை விட்டு இன்னொரு கூட்டிற்கு நாம் செல்கின்றோம். அது ஒரு பருவத்தை அடையும் வரையிலும், அது ஒரு பக்குவத்தை அடையும் வரையிலும் வந்துட்டு பொறுத்திருந்து மீண்டும் அந்த தேடுதலை வந்து ஆரம்பிப்போம். அதனால இதுவரையிலும் இறைவனை பற்றி அறிந்து கொள்ள முயற்சி செய்யாதவர்கள் கூட சிறிது சிறிதாக இறைவனின் எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த படைப்பின் ரகசியத்தை உணர்ந்து கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி செய்வதன் காரணமாக நமக்கான பலன் வந்து நம்ம கைமேல கிடைக்கும். எப்பவுமே ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் ஒன்று செஞ்சோம்னா அது திருப்பி நமக்கு வரும். அதுதான் நல்வினையோ தீவினையோ, எது செஞ்சாலும் அது திருப்பி வரும். திருப்பி வரணும்னா அதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். நல்லதையே நிறைய செஞ்சாலும் திருப்பி அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பிறவி எடுக்கணும். அப்போ நல்லது செய்யும் போதே இறைவனுடைய அந்த விஷயங்களை தேடி தேடி அறிந்து கொள்ளும் பொழுது இறைவன் அதற்கான வாய்ப்பையும் நல்லபடியாகவே அமைத்து தருவார். உணர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றார். தீவினைகள் செய்யும் போது அதற்கான பலனையும் நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதனால தான் சொல்றது, எப்பவுமே சிவ சிந்தனையில் இருங்கள், சிவனை பற்றி யோசித்துக் கொண்டிருங்கள், இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருங்கள், இந்த அற்புத படைப்பை பற்றி எண்ணிக்கொண்டிருங்கள். இப்போ இந்த மாதிரி படைப்புகளெல்லாம் படைத்த அந்த படைப்பாளி எப்படிப்பட்டவர் என்பவரையும் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம் எனில் கண்டிப்பாக அதனை தொடர்ச்சியாக உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். அது இப்பொழுது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே நம்முடனே இருந்து நமக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. om namah shivaya.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।